Hi friends, good morning. Welcome to my channel. It's a buymote mobile app. இந்த மொபைல் ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. மீன்ஸ் க்ளாசரிஸ் அண்டு ப்ரொவிஷனல்ஸாக திங்ஸ் எல்லாமே கம்ஃபர்டபுளான ப்ரைஸில் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு ஒன்ஸ் போ நீங்கள் வியூ பண்ணி பாருங்கள். என்னுடைய மொபைல் அப்ளிகேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
ஆயிரம்தான் கவி சொன்னேன், அழகழகாய் போய் சொன்னேன், பெத்தவளே உன் பெருமை ஒத்த வழி சொல்லலே. காத்தெல்லாம் மகன் பாட்டு காகிதத்தில் அவன் எழுத்து, ஊரெல்லாம் மகன் பேச்சு உன் கீர்த்தி எழுதலையே. எழுதவோ படிக்கவோ இயலாத தாய் பத்தி எழுதி என்ன லாபம்னு எழுதாம போனேனோ. பொன்னையா தேவன் பெத்த பொன்னை குலமகளே என்னை குணம் தள்ள இடுப்பு வலி பொறுத்தவளே. வைரமுத்து பிறப்பான வயிற்றில் நீ சுமந்ததில்லை, வயிற்றில் நீ சுமந்தவனு வைரமுத்தாயிடுச்சு. கண்ணுக்காது முக்கோட கருப்பாய் ஒரு பின்னம் இடப்பக்கம் கிடைக்கையில் என்ன என்ன நினைச்சிருப்ப. கத்தி எடுப்பவனோ களவான பிறந்தவனோ தரணியால வந்திருக்கும் தாசில்தார் இவன் தானோ. இந்த விவரங்கள் ஏதோன்னு தெரியாம நெஞ்சு ஊட்டி வளர்த்தவனை நினைச்சு அழுக வரும். கதை கதன்னு களி கிண்டி களிக்குள்ள குழி வெட்டி கல்பெட்டி நல்லெண்ணெய் கலந்து தருவாயே. தொண்டையில் இறங்கும் சுகமான இடம் சூடு மண்டையில் எண்ணும் மசமசன்னு நிற்கிறமா. கொத்தமல்லி வறுத்து வச்சு குருமிளகாய் ரெண்டு வச்சு ஜீரகமும் சிறுமிளகும் சேர்த்து வச்சு நித்தளிச்சு கும்மி அரைச்சி நீ கொல கொலன்னு வலிகையில் அம்மி வணக்கம் மருத்துவ திருமணம் வணக்கும். தித்திக்கே சமைச்சாலும் திட்டிக்கிட்டே சமைச்சாலும் கத்திரிக்காய் நெய் வெடியும் கடுவெடு தேன் உலகும். கோழி குழம்பு மேலே குட்டி குட்டியா மிதக்கும் தேங்காய் சிலுக்கு தேகமெல்லாம் மெச்சி விடும். வறுமையில நாம் பட்ட வழி தாங்க மாட்டாம பேனா எடுத்தேன் பிரபஞ்சம் பிச்செறிந்தேன். பாசமுள்ள வேலையிலே காசு பணம் கூடலையே, காசு வந்து வேலையிலே பாசம் வந்து சேரலையே. கல்யாணம் நான் செஞ்சு கதியத்து கதியில பெத்தப்பன் சென்னை வந்து சொத்தெழுதி போன பின்னே அஞ்சாறு வருஷம் வாசமுக பக்கம் பிள்ளை மனம் பெத்தாச்சே பெத்த மனம் கல்லாச்சே. படிப்பு படிச்சுக்கிட்டே பணம் அனுப்பி வச்ச மகன் கைவிட மாட்டான் கடைசியில நம்பலையே. பாசம் கண்ணீர் பழைய கதை எல்லாமே வெளிச்சடி போன வேதாந்தமா ஆயிடுச்சு. வைகையிலே ஊர் முழுக வல்லூரும் சேர்ந்தழுக கைப்பிடியா கூட்டி வந்து கரை சேர்த்து விட்டவளே. எனக்கு ஏதும் ஆனந்தனா உனக்கு வேற பிள்ளை உண்டு, உனக்கு ஏதும் ஆனந்தம் எனக்கு வேற தாய் இருக்கா.
வாவ், கரெக்டாக சொன்னால் முப்பது செகண்டில் முடிச்சிட்டாங்க. ப்ராப்பராக தேர்ட்டி செகண்ட்ஸில் கியூபிக்ஸை முடிச்சிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பிளைண்ட் ஃபோல்டடாக கவிதை சொல்லிக்கிட்டே அதை முடிச்சிருக்காங்க அப்படின்றப்போ ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. Thank you சாரா. நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க இந்த கியூப் வச்சு? என்ன பண்ணீங்க?
சால்வ் பண்ணுவேன்.
எப்படி எவ்வளோ சீக்கிரம் சால்வ் பண்ணுவீங்க?
Two minutes seven seconds.
அதுக்குள்ளே சால்வ் பண்ணிடுவீங்களா எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும்?
ம்
ஆ சரி, ஓகே. நீங்கள் எத்தனாவது கிளாஸ் படிக்கிறீங்க?
First standard.
உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுது?
Six years old.
Six years ஆகுது. எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்தது உங்களுக்கு?
எனக்கு கலர்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, இதுவும் கலர் கலராக இருக்கிறதுனால சால்வ் பண்ணுவீங்களா? சரி, இது தவிர வேறு என்னெல்லாம் பண்ணுவீங்க?
Story telling, rhymes, Thirukkural, ஸ்பீச்.
ஆ ம் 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 சரி, ஏதாவது ஒரு ஸ்பீச், ஏதாவது ஒரு திருக்குறள் சொல்லுங்க.
வேண்டுதல் வேண்டாமே இல்லா நடி சேர்ந்தார்க்கு யாண்டும் விடும்பை இல்ல.
ம் ம்
கொடு எனக்கு கொடு என்ற எண்ணம் துன்பங்களை கொடுக்கும், தானும் தண்ணியே கொடுப்பேன் என்ற எண்ணம் இறை உள்ளமாம்.
ம் ம் Very good, very good, very good. So.
It's sponsored by Buymote mobile app. Thank you friends.